என்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம். அதாவது வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் வந்து இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி நடக்கும், நடந்துச்சா அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரு 4-5 படம் பண்றதே வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ நான் அறிமுகப்படுத்தி ஒருத்தன் வந்து 25 படம் பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு அவ்வளோ வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ தானடா இன்ட்ரடியூஸ் பண்ணோம், அதுக்குள்ள எப்படிடா 25 படம் பண்ணான் அவன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இது அவங்ககிட்டயே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. திருவாளர் வைபவ் வந்து ரணம்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. இது அவருடைய 25வது படம்னு சொல்றாரு.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம். எப்படி அது அதுக்குள்ள எப்படி 25 படம் பண்ண நீ?
டெய்லி ஷூட்டிங் போயிட்டு அப்படியே நடிச்சிருந்தேன் சார். ஃபர்ஸ்ட் சரோஜால இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. அது அப்படியே படிப்படியாக வந்து முன்னேறி உங்கள் பேரை காப்பாற்றுறதுக்காக டே நைட் நான் உழைச்சி இப்போ 25 படம் பண்ணி இன்னைக்கு வந்து ரணம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்லா இருக்குன்றாங்க.
ஓ காட்.
ஸோ நீங்கள் பார்த்து கருத்து சொல்லிட்டீங்கன்னா
இல்லை, எனக்கும் நானும் ரிவ்யூஸ்லாம் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்குன்னு வேற சொல்றாங்க. அதான் என்ன நம்பவே
நல்லா இருக்கு சார் படம். நல்ல படம் பண்ணுவேன் நான்
நல்ல நல்ல படம் தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் எப்படி சரோஜாலாம் பண்ண நீ?
சார். பிக்கஸ்ட் ஹிட்டு இப்போ ரீ ரிலீஸ் வேறு கேட்டுன்னு இருக்காங்க அதை.
ஓ ஓ ஓ சரோஜா அளவு இருக்கா? ஒரு அந்த அந்த மாதிரி இருக்குமா? ஒரு இல்லை நீ நடிச்ச என் படத்துல கோவா இல்ல மங்காத்தா
சார் மங்காத்தாலாம் எப்படி சார் கம்பேர் பண்ண முடியும்? அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
கோவா சரோஜா
இது என்ன என்ன ஜானர்? த்ரில்லர் இல்ல?
த்ரில்லர். அந்த டைமுக்கு ஒரு சரோஜா கோவா, இந்த டைமுக்கு வந்து ஒரு ரணம் நல்லா த்ரில்லிங்கா பயங்கரமாக அந்த சீட்லேருந்து எந்திரிக்க மாட்டீங்க.
ஆமா ஆமா.
இன்டர்வல்ல நீங்கள் வாங்க ஒரு டீ சாப்பிடலாம்னா கூட நீங்கள் வரமாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு படம்.
அவ்வளோ பயங்கரமா டீ நல்லா இருக்காதுன்னு வரமாட்டேனா? இல்லை நிஜமே படம் டீ நல்லா இருக்கா?
டீ நல்லா இருக்கு, ஸ்பெஷல் டீ ரெடி பண்ணுறேன்.
ஸ்பெஷல் டீ ரெடி பண்றேன். okay right.
But still இல்லை இல்லை நீ படம் போடணும், படம் முடிச்சு டீ குடிக்கிறேன் அந்த மாதிரி இருக்கும்.
நிஜமா சீரியஸாகவே வந்து நல்ல நல்ல ரிவ்யூஸ் இருக்கு. இது ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா வந்து இந்த படத்துல வந்து நான் ஒரு கேமியோ பண்ணியிருக்கேன். அது வந்து இந்த படத்துக்கு ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் ஆக்சுவலி ஆமாம்மா.
மிகப்பெரிய ட்விஸ்ட் அதுதான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு காலையில் வந்து ஃபுல்லாக ஆடியன்ஸ் வந்து உங்களை பார்க்க தான் வந்தாங்க. நீங்கள்
ஓ காட், ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங்க்கு நான் அவ்வளோ ஹெல்ப் பண்றேன்னு நினைக்கும் போது எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ஹீரோ இன்னைக்கு வந்து 25th ஃபிலிம்ல வந்து நிற்கிறேன் அப்படின்ற போது, இப்போ சைமல்டேனியஸ்லி இப்போ நம்ம கோட்லேயும் நடிச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும் எல்லா படத்துலையும் பசங்க இருப்பானுங்கன்னு சொல்லிட்டு கோட்லேயும் பெரிய கேரக்டர். ஸோ அதை தாண்டி இந்த 25th film, ஏன்னா ஹீரோவாக படம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா படமும் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஆக்சுவலி வந்து உண்மையை சொல்லணும்னா வந்து சென்னை 28லேயே இவன் தான் நடிக்க வேண்டியது. ஆனால் வந்து இவங்க அப்பா வந்து இவனை வச்சு ஒரு தெலுங்கு படம் எடுக்கிறதுனால வந்து அதுக்கு டேட் அப்போவே ஃபர்ஸ்ட் படத்துலேயே டேட் ரொம்ப பிரச்சனை பண்ணான்.
டேட் பிஸி.
ஸோ இவனுக்கு பதிலாக வந்து இன்னொரு புதுமுகம் ஒன்று பொறுத்தனை போட்டான் அந்த கேரக்டருக்கு, ஜெயின்னு சொல்லி. அவனுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கான், வாழ்க்கையில நல்லா வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இன்னைக்கு ரணம் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் முற்றிலும் ஒரு புது முக இயக்குனர் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல த்ரில்லர், நல்ல நல்ல டாக் வருது.
கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து தியேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கே வந்து அவனே சொன்னான், நல்ல ஓப்பனிங்கும் நல்லா இருக்குது சார், நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னான். சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் ஓப்பனிங் வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். கண்டிப்பாக கண்டென்ட் மட்டும் தான் பேசப்படும். இது ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு படம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் பாருங்கள், படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய சார்பாக வைபவுக்கு வந்து 25வது பட, அதாவது என்ன சில்வர் ஜூப்ளி ஹீரோ ஆகிட்டான்.
யா, அடுத்து இன்னும் 50 கூட பண்றோம் இதே மாதிரி.
So God bless you. 50 வைபவ் 50, வைபவ் 50 வந்துடும். பட் அதுக்கு இன்னும் 25 ஃபிலிம்ஸ் போகணும்.
யா,
இது கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 5-6 படம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
போயிட்டு இருக்கு சார், 3 போயிட்டு இருக்கு.
3 போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்துடுவோம் சீக்கிரம். So all the best Vaibhav. உங்கள் டீம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் படம் பாருங்க. Ranam running in theatres successfully. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். ஃபேமிலி பார்த்தே ஆகணும்.
இல்லை பயமாக இருக்கா? ஒரு ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். இன்றைக்கி நாங்கள் நைட் ஷோ போகிறோம். இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி படம் பார்க்க போகிறோம். படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு நாங்களும் சொல்கிறோம். So my best wishes to Ranam team, all the best. எல்லாம் தியேட்டர்லேயே படம் பாருங்கள்.
Thank you sir.